Welcome to Jasmine Grace Media.
சங்கீதங்களிலிருந்து குணப்படுத்தும் வசனங்கள். சங்கீதம் நூற்று ஏழு பத்தொன்பது இருபத்தி ஒன்று. அப்பொழுது அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை இரட்சித்தார். அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கினார். அவர்களை பாதாளத்திலிருந்து மீட்டார். கர்த்தருடைய மாறாத கிருபை நிமித்தமும் மனுக்குலத்திற்காக அவர் செய்த அதிசயங்கள் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. சங்கீதம் முப்பது இரண்டு. என் தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என்னை குணமாக்கினீர். சங்கீதம் முப்பத்து நான்கு பதினேழு இருபத்தி இரண்டு. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களை கேட்பார். அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர்களை நீங்கலாக்கி விடுகிறார். கர்த்தர் நறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்குச் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். நீதிமானுக்கு அநேக துன்பங்கள் வரலாம். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிப்பார். அவன் எலும்புகளையெல்லாம் அவர் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும். நீதிமான்களின் சத்துருக்கள் ஆக்கினைக்குள்ளாக்கப்படுவார்கள். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை இரட்சிப்பார். அவரை அடைக்கலம் புகுகிற எவனும் ஆக்கினைக்குள்ளாக்கப்படான். சங்கீதம் நூற்று மூன்று இரண்டு நான்கு. என் ஆத்துமாவே, கர்த்தரை துதியுங்கள். அவருடைய சகல நன்மைகளையும் மறவாதே. அவர் உன் பாவங்களையெல்லாம் மன்னித்து உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி உன் ஜீவனை குழியிலிருந்து மீட்டு உன்னை அன்பினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுகிறார். சங்கீதம் ஆறு இரண்டு. கர்த்தாவே, எனக்கு இரங்கும், நான் பெலனற்றுப் போனேன். என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் வேதனையில் இருக்கின்றன. சங்கீதம் நாற்பத்தி ஒன்று இரண்டு மூன்று. கர்த்தர் அவர்களை பாதுகாத்து காப்பாற்றுகிறார். அவர்கள் பூமியில் பாக்கியவான்களாக கருதப்படுகிறார்கள். அவர் அவர்களை அவர்களுடைய சத்துருக்களின் இச்சைக்கு ஒப்புக் கொடுவதில்லை. அவர்கள் வியாதியாய் படுக்கையில் கிடக்கும்போது கர்த்தர் அவர்களை தாங்கி அவர்கள் வியாதியின் படுக்கையிலிருந்து அவர்களை குணமாக்குகிறார். சங்கீதம் நாற்பத்து ஒன்று நான்கு. நான் சொன்னேன், கர்த்தாவே, எனக்கு இரங்கும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என்னை குணமாக்கும். சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு மூன்று. உடைந்த உள்ளத்தோரை அவர் குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் இருபத்து மூன்று. கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு ஒன்றும் குறைவு இல்லை. அவர் என்னை பசுமையான மேய்ச்சல் நிலங்களில் படுக்க வைக்கிறார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை வழிநடத்துகிறார். அவர் என் ஆத்துமாவை புதுப்பிக்கிறார். அவர் தம்முடைய நாமத்தினிமித்தம் என்னை சரியான பாதைகளில் நடத்துகிறார்.
நான் இருண்ட பள்ளத்தாக்கின் வழியாக நடந்தாலும் நான் எந்த தீமைக்கும் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் நீர் என்னோடு இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை ஆறுதல் படுத்துகின்றன. என் சத்துருக்களின் முன்னிலையில் எனக்கு முன்பாக ஒரு மேஜையை ஆயத்தப்படுத்துகிறீர். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நிச்சயமாக உமது நன்மையும் அன்பும் என் வாழ்நாள் முழுவதும் என்னை பின்தொடரும். நான் கர்த்தருடைய ஆலயத்தில் என்றென்றும் குடியிருப்பேன். சங்கீதம் முப்பது பத்து முதல் பதினொன்று. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். சங்கீதம் எழுபத்து மூன்று இருபத்தி ஆறு. என் மாம்சமும் என் இருதயமும் சோர்ந்து போகலாம், ஆனால் தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் பெலனும் என் பங்குமாயிருக்கிறார்.
தேவ கிருபையின் ஆசீர்வாதங்களுடன் jasmine grace media.